அனைவருக்கும் வணக்கம். இந்த பக்கம் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பராசிக்காரங்க யாரையெல்லாம் திருமணம் செஞ்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், யாரெல்லாம் திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். கும்பராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தன்னோட துணைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க எப்பயுமே வந்து ஒரு அதிகாரத்தன்மையோட இருக்கக்கூடியவங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கையில வந்து அடங்கி போகக்கூடிய ராசிக்காரங்க யாராவது இருந்தால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். கும்பராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், மிதுன ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், துலாமா கல்யாணம் பண்ணிக்கலாம், தனுசை கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த 4 ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலும் கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியா போகும். யாரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கும்பராசிக்காரங்க வந்து கன்னி ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, விருச்சிக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கூடாது, கடக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கூடாது, ரிஷப ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கூடாது, மீன ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. மற்ற ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலும் ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பராசிக்காரங்க விட்டு கொடுத்து போயே ஆகணும். அவங்க விட்டு கொடுக்காம இருந்தால் கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கை ரொம்பவும் கஷ்டப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும். மிக்க நன்றி.